அமித்ஷா வந்து இதுல பார்லிமெண்ட்ல பேசும்போது பாத்தீங்கன்னா மொழியை பத்தி பேசியிருக்காரு. ஏன் இந்த இந்தி மொழி மட்டும் இது பண்ணி தமிழ்நாடை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. நாங்க வந்து மொழியை வந்து எல்லா மொழியும் இதுவாக தான் ஏத்துட்டு இருக்கோம், நீங்க மட்டும் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. தேசத்துடைய மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்திய.
முதல் அது எந்த வழியிலையும் நம்ம ஏற்க முடியாது. அது ஒரு தவறான கட்டமைப்பு. அது வந்து மிக மோசமான பின்விளைவு கொண்டு வந்து தரும். முதல்ல இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததில்லை, உருவாக்கப்பட்டது. இது பல மொழி பேசும் மக்கள் பல்வேறு மாகாணங்களா உங்களுக்கு தெரியும், பல்வேறு இதா பிரிஞ்சு வாழ்ந்த ஒரு பிரதேசங்கள் இது. அப்புறம் வெள்ளைக்காரர்களால், முகலாயர்களால் கொஞ்சம் இணைக்கப்பட்டது. பிறகு வெள்ளைக்காரர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், இந்திய நாட்டின் ஒற்றுமை என்பதே வெள்ளைக்காரனுடைய பீரங்கி கொண்டு துப்பாக்கி குண்டுகளை வச்சுதான் அவன் துப்பாக்கி வச்சு மிரட்டி இணைச்சிருந்தான். இப்போ அதுல வந்து இந்தியா ஒரு தேசமே இல்லை, பல தேசங்களின் ஒன்றியம்தான். அதுல போய் இந்தியா தேசியத்தின் மொழி அப்படின்னு இந்தி வந்து தேசிய மொழின்னு சொல்றத எப்படி இருக்கிறது? நாங்க இருக்கிறது ஒரு மராட்டியர் இருக்கிறாங்களா, பஞ்சாபி இருக்கிறாங்களா, கன்னடர் இருக்கிறாங்களா? அவரவர் மொழி அவருக்கு. அதனால இது இது எந்த வழியும் ஏற்புடையதில்லை. அது வந்து அது சும்மா அவங்க அதிகாரத்திற்குனால திரும்ப திரும்ப அதையே பேசி பேசி பதிவு பண்றாங்க. இந்தி இந்தியாவின் தேசிய மொழின்னு நீங்க உருவாக்குறீங்க, அப்படி கட்டமைக்கிறீங்க. அப்படி இல்லை. இந்திய மொழிகளில் மிக தொன்மையான மொழி எது? நாட்டின் பிரதம அமைச்சரே சொல்றாரு தமிழ் தான். அப்ப என் மொழிக்கு என்ன முன்னுரிமை இருக்கு, முக்கியத்துவம் இருக்கு, அதுக்கு என்ன அங்கீகாரம் இருக்கு? இந்தி பேசுற மாநிலங்களில் நீங்க இந்தி ஆட்சி மொழி, அதிகார மொழி, அது பண்பாட்டு மொழி, பயன்பாட்டு மொழியா இருக்கிறதுல எங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை இல்லையே. மும்மொழிங்கிறீங்க, அதுல எம்மொழி கற்கவே வாய்ப்பு இல்லாத போது உம்மொழி எதுக்கு? அதுல எம்மொழி எங்க இருக்கு? அதனால அது ஏற்புடையதில்லை. அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, இந்த அதிகாரங்களை வச்சு பேசிக்கொண்டே இருப்பாங்க. அதுதான் இங்க தேசிய ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் அது எந்த வழியிலையும் ஏற்புடையதா வராது. அது ஆட்சியாளர்கள் கவனத்தில் வச்சுக்கிண்டு அது செயல்படணும். திரும்ப திரும்ப பேசிட்டு இருப்பாங்க. அதை தேவையில்லை, அது பொருட்படுத்த வேண்டியதில்லை.